இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொறாமை என்ற அந்த தீய குணம் எவ்வளவு பெரிய பாவங்களுக்கு மனிதனை இட்டு செல்லும் என்பதற்கான எடுத்துக்காட்டுதான் இன்றைய முதல் வாசகம். இன்றைய முதல் வாசகத்திலே யாக்கோபு தன்னுடைய மகன் யோசேப்பை அதிகமாக அன்பு செய்கிறார் மற்ற எல்லா மகன்களை விட. உடனே மற்ற சகோதரர்கள் யோசேப்பின் மீது பொறாமை கொள்கிறார்கள். யோசேப்பு தன்னுடைய சகோதரர்கள் ஆடு மேய்த்து கொண்டிருக்கின்ற இடத்திற்கு அவர்களுக்கு உணவு கொடுப்பதற்காக என்று செல்லுகின்றார். அவரை பார்த்த உடனேயே மகிழ்ச்சி அடையாமல், இதோ வருகின்றான் கனவின் மன்னன் என்று அவரை எப்படியாவது கொலை செய்ய வேண்டும் என்று நினைத்து முடிவெடுக்கிறார்கள். அதற்கு தகுந்தாற் போன்று அவரை சாகடிக்க வேண்டும் என்பதற்காக என்று ஆழ்குழியில் தள்ளுகிறார்கள். பிறகு அவரை அங்கிருந்து எடுத்து வணிகர்களிடம் விற்று விடுகிறார்கள். ஆக ஒருவன் மற்றவன் மீது பொறாமை கொள்வதால் எப்படிப்பட்ட கொடுஞ்செயல்களை செய்ய தூண்டப்படுகின்றது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பொறாமை என்பது மிகவும் ஆபத்தான ஒன்று. நம்மிடத்திலே வளர்ந்து கொண்டிருக்கின்ற அப்படிப்பட்ட ஒரு குணமாக இருந்தால் அதை நாம் நிச்சயமாக இறைவனிடத்தில் ஜெபித்து அந்த பொறாமை என்னும் குணம் நம்மிடமிருந்து அகல நாம் மன்றாட வேண்டும். இந்த பொறாமையானது நம்மை பலவிதமான தீய வழிகளிலே இட்டு செல்லும், எப்படிப்பட்ட கொடுஞ்செயல்களையும் செய்ய தூண்டும். இதைதான் யாக்கோபு சொல்லுகின்றார். யாக்கோபு திருமுகம் 3வது அதிகாரம் 16வது வசனத்திலே சொல்லுகின்றார், கட்சி மனப்பான்மையும் பொறாமையும் எல்லா குழப்பங்களுக்கும் கொடுஞ்செயல்களுக்கும் காரணமாக அமைகிறது என்று சொல்லுகின்றார். மனிதன் பொறாமைப்படுவதால் அவன் கொலை செய்கின்ற அளவிற்கு கூட இட்டு செல்லப்படுவான் என்பதுதான் உண்மையான ஒன்று. தொடக்க நூலிலே நாம் வாசிக்கின்றோம், ஆதாம் ஏவாள் கடவுளுடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் பாவம் செய்கிறார்கள். அதற்கு அடுத்ததாக அவர்களுக்கு காயின் என்கின்ற மகனும் ஆபேல் என்கின்ற மகனும் பிறக்கிறார்கள். இருவர் இருக்கின்றார்கள். அந்த இருவர்களுக்குள்ளும் நிகழ்கின்ற ஒரு நிகழ்வை நாம் வாசித்தோம் என்றால் இந்த பொறாமை எந்த அளவுக்கு செயல்படுகிறது என்பதை நம்மால் தெரிந்து கொள்ள முடியும். தொடக்க நூல் 4வது அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்றோம், காயின் நிலத்தை உழுது பயிர் வைத்துக் கொண்டிருக்கின்றான், ஆபேல் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கின்றான். இவர்கள் இருவரும் வெவ்வேறு தொழிலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். காயின் தன்னுடைய நிலத்திலிருந்து விளைகின்ற அந்த கனிகளை எல்லாம் கடவுளுக்கு காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கின்றான். ஆபேல் தன்னுடைய ஆட்டு மந்தையில் இருக்கின்ற சிறந்த ஆடுகளை கடவுளுக்கு காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கின்றான். கடவுள் ஆபேலையும் அவருடைய காணிக்கையும் ஏற்றுக்கொள்ளுகின்றார். காயினை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை, அவருடைய காணிக்கையை நிராகரித்து விடுகின்றார். உடனே காயின் ஆபேல் மீது சினம் கொள்கின்றான், பொறாமை கொள்ளுகின்றான்.
காயின் ஆபேல் மீது பொறாமை கொள்வதற்கு பதிலாக கடவுளிடத்தில் ஏன் எனது காணிக்கையை நீர் ஏற்றுக்கொள்ளவில்லை, நான் என்ன தவறு செய்து எனது தவறுக்காக நான் மனம் வருந்துகிறேன், எனக்கும் உம்முடைய ஆசீர்வாதம் வேண்டும் என்று கேட்டிருந்தால் நிச்சயமாக கடவுள் கொடுத்திருந்திருப்பார். அதற்கு மாறாக காயின் ஆபேல் மீது பொறாமை கொள்ளுகின்றான். ஆபேலை எப்படியாவது சாகடிக்க வேண்டும், கொலை செய்ய வேண்டும் என்று திட்டம் தீட்டுகின்றான். அதே போன்று தன்னுடைய சகோதரன் ஆபேலை வயல்வெளிக்கு அழைத்து செல்லுகின்றான். வயல்வெளிக்கு அழைத்து சென்று அங்கே ஆபேல் எதிர்பாராத நேரத்திலே அவன் மீது பாய்ந்து ஆபேலை கொன்று போடுகின்றான். ஆக இந்த பொறாமை என்பது ஒரு மனிதனை கொலை செய்கின்ற அளவிற்கு இட்டு செல்லும் என்பது உண்மையான ஒன்று. இன்று நம்முடைய வாழ்விலே நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று சிந்தித்து பாருங்கள். பல நேரங்களிலே நமக்கு அருகில் இருக்கின்றவர்கள் வளர்ச்சி அடைகின்ற பொழுது நம்மால் அதை ஏற்றுக்கொள்ள முடிகின்றதா? நம்முடைய சகோதரர் சகோதரிகள், நம்முடைய உற்றார் உறவினர்கள் பொருளாதாரத்திலோ அல்லது மற்ற வழிகளிலோ அவர்கள் மேலோங்கி செல்லுகின்ற பொழுது அதை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடிகின்றதா என்று சிந்தித்து பார்ப்போம். நாம் மற்றவர்கள் மீது பொறாமைப்பட்டு கொடுஞ்செயல்களும் அவர்களுக்கு எதிராக பாவம் செய்வதற்கு பதிலாக நாம் கடவுளுக்கு நன்றி செலுத்த முற்படுவோம். மற்றவருடைய வளர்ச்சியை கண்டு நாம் கடவுளிடத்திலே கடவுளுக்கு நன்றி செலுத்திவிட்டு, கடவுளே நானும் எனது குடும்பம் வளர்வதற்கு தேவையான ஆசீர்வாதத்தை எங்களுக்கு கொடும் என்று மன்றாடுகின்ற பொழுது இறைவன் நிச்சயமாக நம்மை ஆசீர்வதிப்பார். நமக்கு அடுத்திருக்கின்றவர்களை ஆசீர்வதித்த இறைவனால் நம்மை ஆசீர்வதிக்க முடியாமல் அல்ல என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இறைவனத்திலே நாம் எதை கேட்டாலும் இறைவன் நமக்கு கொடுப்பார். நாம் இந்த பொறாமை என்ற ஒரு கொடிய ஒரு குணத்தை அழித்து வாழ முற்படுவோம். இந்த பொறாமை நிச்சயமாக நம்மை நிறைய பாவ செயல்களுக்கு இட்டு செல்லும். அதற்கு மாறாக நாம் மற்றவருடைய வளர்ச்சியிலே மகிழ்ச்சி அடைவோம். மற்றவர்கள் வளருகின்ற பொழுது இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம். நாமும் இறைவனிடத்திலே ஆசீர்வாதத்திற்காக மன்றாடுவோம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.